கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து february மாதம் நான்காம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february பதினொன்றாம் தேதி அன்று குரு ரிஷபம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று வலிமை பெறக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக குருவின் வக்ரம் நிவர்த்தியானது அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார் குரு. என்பது மட்டுமில்லாமல் ராசியின் உச்ச அதிபதியாக திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட யோகங்கள் மற்ற ராசிக்காரர்களை விட கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கூடுதலாக இந்த நேரத்தில் உண்டு என்பதுதான் உண்மை என்பதை குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலமுள்ளதாக குரு மாற்றுகிறார். கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் அஷ்டமசனியிலிருந்து விடுபடக்கூடிய இந்த நேரத்தில் குரு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் வக்ரம் நிவர்த்தி பெறுவது அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பல்வேறு விதங்களான சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் உங்களை தேடி வருகிறது என்பதில் எந்தவிதமான கருத்து வேறுபாடுகளும் இல்லை. தற்போதையிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அருமையான முன்னேற்றங்களையும் மாறுதல்களையும் குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்ட நஷ்டங்கள் சூழ்ந்து இருந்தாலும் அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து நல்லபல அதிர்ஷ்ட வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்களை கூட குருவின் பார்வை அருமையாக விளக்குகிறது. இந்த விதத்தில் குரு தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பலப்படுத்துவதால் அற்புதமான அருமையான நல்லபல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக உங்களை வந்து சேருவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவினுடைய சுப பார்வைகள் பலமாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்திற்கும் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் நிச்சயமாக அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த தோல்வி என்ற பேச்சுக்கே இனி இடமில்லை. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு காரிய வெற்றி உண்டு என்பதை உறுதியாக சொல்ல முடியும். ஏனெனில் குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையான பஞ்சம பார்வையால் ராசிக்கு மூன்றாமிடமான திருதயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. வளைகாப்பு, காதுகுத்து, திருமணம் என மேலும் பலவிதங்களான சுப விசேஷங்களை மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளிலும் பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. கலைஞர்களுக்கு பரிசுகளை பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பும் மக்கள் மத்தியில் அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான பாராட்டுகளும் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை வெற்றிஸ்தானமான மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதன் காரணமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தை குரு பலமாக பார்வையிடுவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு போன்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட மேலும் பல தேவையில்லாத சிரமங்கள், சிக்கல்கள், உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகள், பாகப்பிரிவினையால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிக்கல்கள் தீரும்.
பூர்வீக சொத்துக்களிலிருந்து வரவேண்டிய பணவரவில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த தடை தாமதங்கள் வெகுகாலங்களாக முடியாமல் இழுபறியில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளின் சிரமங்கள், தந்தை தந்தை வழி உறவுகளிடமிருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் என அனைத்துமே இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்குவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். கடகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் குருபகவானுடைய ஏழாம் பார்வை மிகவும் பலமாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துவதால் அளவற்ற நன்மைகள் இந்த நேரத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானம் களத்திரஸ்தானம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய மிகச் சிறப்பான இடத்தை குரு பலமாக பார்ப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா பணிகளும் விஷயங்களும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அருமையான அதிர்ஷ்ட யோகங்கள் உறுதியாக இந்த தருணத்தில் எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் பலமாக உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷங்கள் தடைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல சந்தோஷம் நிறைந்த பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை இந்த நேரத்தில் எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கைகூடுவதற்கான அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை குரு பலமாக பார்வையிடுவதால் நீங்கள் எந்த ஒரு பணியையும் செய்ய வேண்டுமென்று மனதில் நினைத்தாலும் அவற்றை நினைத்த அடுத்த கணமே சிறப்பாக செம்மையாக கனக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளைக் கண்டு அந்த பணிகளின் பலன்களை இனிதாக நிறைந்து அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. இந்த நேரத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவர்களிடமிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கும். உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என மேலும் பலரிடம் இருந்து கொண்டிருந்த இடர்பாடுகள் கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் விலகி உறவு பலப்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிதாவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் பண தன லாபங்கள் பன்மடங்கு அதிக அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. படபடப்பான பதட்டமான குழப்ப நிலையோடு பல்வேறு விதங்களான விஷயங்களை மேற்கொண்ட சூழ்நிலைகளில் தற்போது அவ்வாறான சிரமங்கள் அனைத்தும் நீங்கி அற்புதமான அருமையான முறையில் அவற்றை கையாளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் ஆற்றல்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு எட்டாமிடத்தின் பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருப்பதால் இந்த நேரத்திலிருந்து உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான அஷ்டமசனியின் பாதிப்புகளும் தாக்கங்களும் விலகும். எனவே இந்த தருணத்தில் புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று குரு பதினொன்றாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் வர்த்தகத்துறை தொழில்துறையில் நிரந்தரமான வருமானங்களை பெறக்கூடிய விதத்தில் அருமையான முன்னேற்ற அதிர்ஷ்ட யோகங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான மிகச் சிறப்பான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உண்டு.
இதுவரையில் ஏமாற்றங்களையே அடுக்கடுக்காக சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இனி மிகச் சிறப்பான மாறுதல்கள் இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. வீண் வாக்குவாதங்களை விலக்கி பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் சாமர்த்தியமாக கணக்கச்சிதமாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. முன்கோபப்பட்டு உணர்ச்சிவசப்பட்டு பதட்டத்தோடு எடுக்கக்கூடிய முடிவுகளை இந்த தருணத்தில் நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. நிதிரீதியான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான அருமையான பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு தவறான தொடர்புகளால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிக்கல்களும் இந்த நேரத்தில் முழுவதுமாக நீங்குவதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. கடன் சார்ந்த தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள் நீங்குவதால் அற்புதமான அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நிச்சயமாக கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். சாதகமில்லாத இடத்தில் குரு சஞ்சரித்தாலும் ஒருபோதும் உங்களுக்கு கஷ்டநஷ்டங்களை ஏற்படுத்தாத ஒரே கிரகம் குரு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், செல்வச்செழிப்புகள், பணவரவுகள் நேர்வழியில் வரும் என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்கள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுத்தாலும் அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பன்மடங்காக உயர்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரே கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு மட்டும்தான். இப்படிப்பட்ட குருபகவான் வக்ரகதியில் இருக்கும்போது நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கெடுபலன்கள் இருக்காது. நேர்வழியில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான நற்பலன்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் பார்க்கின்றபோது குரு தற்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி february நான்காம் தேதி முதல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி february பதினொன்றாம் தேதி முதல் முழுமையாக வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். குரு பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகச் சிறப்பான அமோகமான முன்னேற்றங்களை பணவரவுகளை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. எப்போதுமே உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுப கிரகமாக அறிவுக்கு தேவதையாக இருக்கின்ற குரு இயற்கையிலேயே சுப கிரகமான சுக்கிரன், சந்திரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் இருந்தாலும் பாவகிரகங்களுடைய சேர்க்கையால் அசுப பலன்களை தரவேதராத அற்புதமான அருமையான ஒரே கிரகம் என்று கருதக்கூடியவர் குரு மட்டும்தான். ஒன்பது கிரகங்களிலேயே பிரம்மாண்டமான சுப பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு. எனவே குரு வானியல் அரசன் என்று கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களின் தலைவனாகவும் குரு திகழ்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கங்களையும் சந்தோஷத்தையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்ல லாபங்களையும் வாரி வழங்கக்கூடிய அருமையான கிரகமாக குரு திகழ்கிறார். குரு பகவானுக்கு நட்பு கிரகங்களாக மிகவும் பலமாக செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரக நிலைகள் கருதப்படுகின்றன. சுக்கிரன் மற்றும் புதனை குரு பகை கிரகமாக பார்க்கிறார் என்றாலும் சுக்கிரனும் புதனும் குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்ப்பது மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களை குரு சமகிரகமாக கருதுகிறார். எனவே ஒன்பது கிரகங்களிலேயே எந்த கிரகமும் பகை கிரகமாக இல்லாத ஒரே கிரகம் எது என்றால் குருபகவான் மட்டும்தான் என்று சொல்ல முடியும். குரு தன்னுடைய பார்வையில் இரண்டு கிரகங்களை பகை கிரகங்களாக பார்த்தாலும் அந்த இரண்டு கிரகங்களும் கூட சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் அவற்றிற்கு அதிபதியாகவும் கருதப்படுவதுதான் மிகச் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. எனவேதான் நவக்கிரகங்களிலேயே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக திகழ்பவர் குருபகவான். குரு நேர்கதியில் பயணித்துக் கொண்டு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை விட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியிலேயே வக்ரம் நிவர்த்தி பெறுவது என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதீதமாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு.
குருவின் ஒவ்வொரு நகர்வும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே மற்ற கிரகங்களை விட குருவினுடைய ஒவ்வொரு நகர்வையும் நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது. குரு ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போதும் ஒரு நட்சத்திரத்தில் இருந்து மற்றொரு நட்சத்திரத்திற்கு மாறும்போதும் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான நல்ல பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். குரு கோச்சாரத்தில் சுப பலத்துடன் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்குவார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதத்தில் இருந்து இந்த february மாதம் வரையில் நேர்மதியிலும் வக்ர நிலையிலும் பயணித்துவிட்டார். இனி february மாதத்தில் இருந்து மே மாதம் வரையில் நேர்கதியில் பயணிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஜென்மராசி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமராசி போன்ற இடங்களில் பயணிக்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்காது என்றாலும் மற்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் குருபகவானால் கிடைக்கும். எனவே இந்த குருவின் வக்ர நிவர்த்தி காலகட்டம் என்பது மிகச்சிறந்த அற்புதமான அருமையான பொற்காலம் என்று கூற முடியும். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் பிரச்சனைகளும் சிரமங்களும் காரியத்தடை தாமதங்களும் இருந்து வந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக அவற்றிலிருந்து நல்ல மாற்றங்களை இனிதாக நிறைந்து குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குருவின் வக்ர நிவர்த்தி அமைகிறது. குரு பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளும் செல்வச்செழிப்புகளும் நேர்வழியில் வந்து சேரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. மற்ற கிரக நிலைகள் எல்லாம் தங்களுடைய ஆதிக்கத்தை அபரிவிதமாக பல்வேறு விதங்களான பணிகளில் செலுத்தினாலும் குரு தன்னுடைய ஆதிக்கத்தை எல்லா பணிகளிலும் அதீதமாக செலுத்துகிறார். தொழில், வேலைவாய்ப்பு, குடும்பம், சுபநிகழ்வுகள், மாணவர்களின் கல்வி, அரசியல், கலைத்துறை, விவசாயம் என மேலும் பல எல்லா விதமான பணிகளாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த விதமான முயற்சிகளை கையாண்டாலும் அவற்றில் குருவின் பங்களிப்பு கண்டிப்பாக நிறைந்து இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். குரு பகவான் மிகப்பெரிய அளவிலான அருமையான அற்புதமான சக்திகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாக கருதப்படுகிறது. குரு ஆட்சி பலம் பெறும்போதும் உச்சபலம் பெறும்போதும் அதிர்ஷ்டகரமான பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் எளிதாக உங்களை தேடி வரும். இப்போது வக்ரம் நிவர்த்தி பெறக்கூடிய குரு இன்னும் ஒரு சில மாதங்களில் உச்சகலம் பெற்று பயணிக்கப் போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குருபகவானின் வக்ரம் நிவர்த்தி தற்போதையிலிருந்து பிரம்மாண்டமான அபரிவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக வாரி வழங்குகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்வதற்கு இணங்க குருவின் பார்வை அபரிவிதமாக கிடைக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து நிச்சயமாக நீங்குகிறது. குரு தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பாவ கிரகங்களின் அசுப பலன்கள் குறைந்து அந்த கிரகங்கள் புனிதமடைவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். குரு மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பல்வேறு விதங்களான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் குரு சந்திரனுடன் இணைவதால் குருசந்திர யோகத்தை பிரம்மாண்டமான அதிரடியான அளவில் அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த குரு வக்ர நிவர்த்தி காலகட்டத்தை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமான சாதகமான தருணமாக மாற்றிக்கொள்ள வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மனை தரிசனம் செய்யுங்கள்.